மரியாதையா பேசு, மரியாதையா பேசு, மரியாதையா கொடுத்து பேசுடா அப்படின்ற மாதிரி Soundariya இன்னைக்கு வந்து Raanav கேட்டாங்க. அப்ப அதற்கு வந்து மக்கள், தமிழ் பேசுற மக்கள் வந்து நான் தமிழ் அப்படின்னு நான் இருக்கிறேன் அப்படின்னா பல விடயங்கள் வந்து மக்களே சரியா, நம்ம தமிழை அசிங்கப்படுத்துற மாதிரியான விடயங்கள் Soundariyaவோட பிஆர் டீம் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ நேத்து வந்து அந்த பாயாச விடயம் வந்துச்சுல்ல, அதுல இந்த அம்மா ஏதாவது கொண்டன்ட் கொடுக்கணும் என்பதற்காக ஒவ்வொரு வீக்குமே பிஆர் டீமுக்கு வேலை கொடுக்கணும் என்பதற்காக கொட்டுற மலையில போய் நனைஞ்சு உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்க ஒரு உட்கார்ந்து மலையில இருந்த அந்த ஒரு 3 நிமிஷங்கள் ஜாக்லின் பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. பக்கத்துல குடை இருக்கும், அந்த அம்மா போய் குடையை பிடிக்க தோணல. அப்ப முத்து இந்த அம்மா குடைய நனைகிறாங்க அப்படின்னு போட்டு முத்துக்குமரன் அவர்கள் போய் குடையை வந்து இவங்களுக்கு பிடிப்பாங்க, நனையக்கூடாதுன்றதுக்காக. அப்ப அதை வந்து அந்த ஃப்ரேம் எடுத்து போட்டு பாருடா தமிழனை கூட பிடிடா அப்படின்ற மாதிரி பிஆர் டீம் பண்ற வேலைகள். அடுத்தது வந்து அந்த ஆண்கள் நிற்கக்குள்ள இந்த அம்மா காலுக்கு மேல காலை உட்கார்ந்து போட்டுக்குமில்ல, அந்த ஃப்ரேமை வச்சு மஞ்சரி அவர்களுக்கு கீழே இருக்கவங்க காலுக்கு மேல கால் போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நம்மளுடைய தமிழ் மொழியை அசிங்கப்படுத்துற மாதிரியான விடயங்கள் இந்த Soundariyaவோட பிஆர் டீம் வந்து பண்ணுது. சத்தியமா தமிழன் என்ற ரீதியில தமிழ் எனக்கு அம்மா மாதிரி சரியா, நான் தமிழ் தாயின் வயிற்றில் பிறந்தேன்னா யாருக்கும் அவங்களோட மொழியை சொன்னா கோவம் வரும். நாங்க மொழியை வச்சு ஆட்களை சப்போர்ட் பண்றதோ ஆட்களை வெறுக்கிறது இல்லை. ஸோ இவங்க பண்ற விடயங்கள் தான் வந்து எங்களுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்கு. இன்னொன்று, நம்ம மக்களுக்கு இந்த Soundariyaவை பிடிக்காததுக்கு காரணம் அவங்க என்ன பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க, பண்ற விடயங்கள் குடும்பமா பார்க்க முடியல, பிள்ளைகள் பார்க்க முடியாத கேட்க முடியாத காட்சிகள், ரவுடி பொம்பளை மாதிரி பண்ணி கொண்டிருக்காங்க. பிறகு எப்படிடாப்பா தமிழ் மக்களுக்கு பிடிக்கும், பிடிக்க தோணும் சரியா? ஸோ இது வந்து மக்களோட பார்வைக்கு மக்களே சரி. அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து அவங்க மரியாதையை பத்தி பேசியிருந்தாங்க. Raanav vs Rayan விடயத்துல Raanav வந்து நியாயமா தான் சொன்னாரு சரிங்களா. ஏன்னா Raanav அந்த பந்து இதுக்குள்ள தள்ளி விட்டது Rayan, Raanavoட கழுத்தை இறுக்கி பிடிச்சது Rayan. அப்ப வந்து Raanav வந்து சொல்றாரு அவன் தான் என்னோட கழுத்தை பிடிச்சான் அப்படின்னு. அப்ப இந்த ஜாக்லின் வந்து சொல்லுவாங்க, நீ வந்து அவனோட வயித்தை பிடிச்ச, ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்சால. அப்ப Raanav கேட்பாரு அதுவும் இது ஒன்னான்னு. அப்ப ஜாக்லின் சொல்லுவாங்க, வயித்தை பிடிச்சாலும் அது மூச்சு விடையில்லாம தான் இருக்கும் அப்படின்னு. இப்படி சொன்ன ஜாக்லின் Rayan வந்து மஞ்சரியோட வயித்தை இருக்குவான். அப்ப இவங்க ஒரு பக்கம் Soundariya, ஒரு பக்கம் ஜாக்லின் மஞ்சரியோட கையை எப்படி பிடிச்சி வச்சிருப்பாங்க. அப்ப முத்து வந்து அழகா சொல்வாரு, முத்து வர்சஸ் Rayan ரெண்டு வரைக்குள்ள. ஸோ Rayan நீ வந்து ராயனுக்கு மட்டும் சொல்லல, அவர் பொதுவாக தான் சொன்னார், உடம்பை யூஸ் பண்றதுக்கு பதிலாக மூளையை யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் Rayan வந்து சண்டையை பிடிக்கிறான். அப்ப முத்து திரும்ப சொன்னார், நீ வந்து ராணவுக்கு பண்ணதுக்கும் Raanav ஜெஃப்ரிக்கு பண்ணதுக்கும் நீ மஞ்சரிக்கு பண்ணதுக்கும் ஒன்னா அப்படின்னு. சத்தியமா ஒன்றும் இல்லை. அப்ப இப்ப ஜாக்லின் Soundariya வாயை முடிக்கணும் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்து போட்டு அப்படியே உள்ளுக்க போயிடுவாங்க. சரி சரி, அப்படியே இருக்கக்குள்ள Raanav வந்து கரெக்டா தான் கேள்வி கேட்டாரு ஜாக்லின். ஜாக்லின் திரும்ப திரும்ப குடிகாரம் போல அதுவும் இது ஒன்றாண்டால Raanav காண்டாயிட்டாரு. Raanav மூடு அப்படின்னாரு. அப்ப உடனே இந்த சொர்ணாக்கா இப்படி பாப்பா, ஓ கொண்டன் கிடைச்சி நின்று போட்டு, அது வரைக்கும் ஜாக்லினே பேசாதான் இருந்தாங்க. உடனே இந்த சொர்ணாக்கா அந்த ரவுடி பொம்பளை மாதிரி தூள் படத்துல ஒரு பொம்பளை ஒன்று வரும் இல்ல, அது கத்தும் இல்ல, அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. வந்து டேய், இப்படி, டேய். ஒரு வார்த்தை ஒழுங்கா பேச தெரியாது, ஒரு வார்த்தை பொயிண்டா பேச தெரியாது. ஆனா அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது கேவலப்படுத்துறதுன்னா முதல் ஆளா வரும், வந்து கத்துது. அந்த மனுஷன் அதுக்கப்புறம் சொரின்னு கேட்டுட்டான். அவனை என்ன பண்ணது தெரியல Raanav. அது சொரி கேட்டா நான் அடிச்சு போட்டு சொரி அடிக்கான்னு இந்த ரெண்டும் கத்துது, ரெண்டுமே வந்து மாறிட்டு. ஸோ இதுதான் மக்களே ஸோ நடந்தது. நான் Soundariyaட்ட கேட்குறேன், நீங்க மரியாதையை பத்தி பேச உங்களுக்கு தகுதி இருக்கா Soundariya? மஞ்சரி விடயத்துல நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க, எவ்வளவு அசிங்கமா பண்ணீங்க? அன்னைக்கு 2 வீக்குக்கு முதல் Raanav நாமினேஷன் எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுனீங்க. மூணாவது வீக் ஜாக்லினை பற்றி எவ்வளவு தரக்குறைவா பேசுனீங்க. ஸோ இப்போ சுனிதா அவர்களை ஆள்மாறாட்ட டாஸ்கில் நீங்க எப்படி வன்மத்தை கொட்டி தீத்தீங்க. ஸோ நீங்கெல்லாம் வந்து மரியாதை பற்றி பேசலாமாமா? ஃபர்ஸ்ட் உங்களுடைய கண்ணாடியில் உங்களோட மூஞ்சியை பாருங்க, சரிங்களா? அதுவும் ஒரு 20 வயசு சாச்சனா பண்ற சில விடயங்களை குறைன்னு சொல்ற நபர்கள் 31 32 வயசு நீங்க பண்ற விடயங்களை கண்டுக்காம இருக்கிறது தான் உங்களுடைய பணத்தோட பவரை காமிக்குது. ஆனா பணத்தை விட குணம்தான் மக்களை வெல்லும் அப்படி என்பதை முத்து காமிச்சு கொண்டிருக்காரு. Soundariya என்னம்மா இது? இப்போ நீங்க முதல் நாள் வந்து ஸ்டேஜில் சொல்லியிருப்பீங்க, என்னால என்னுடைய அப்பா பல இடங்களில் தலை குனிஞ்சிருக்காருன்னு. நீங்க பிக் பாஸ்ல இருக்க இருக்க ஒவ்வொரு நாளுமே அந்த மனுஷன் தலை குனிஞ்சு தான் இருக்காரு. சரி மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் Raanav vs Soundariyaன்னு வரைக்குள்ள Raanav மச் மச் பெட்டர், சரிங்களா? இந்த மாதிரிலாம் உங்களோட பணமும் பிஆர் டீமும் இல்லைன்னா எப்பயோ மக்கள் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி இருப்பாங்க. நன்றி.